Welcome to Jeni Crime Cuts. February 28, 2016 Mumbai Kasar Vadavali கிராமத்துல இருக்கிற கோட்பந்தர் சாலையில ஒரு 2 மாடி வீடு இருக்குது. சரியா அதிகாலை 2 to 2:30 மணி இதுக்கு இடைப்பட்ட டைம்ல அந்த வீட்டுல இருந்து ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இந்த டைம்ல அக்கம் பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாரும் அவங்களோட வீட்டுல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்களோட தூக்கத்தையே கலைக்கிற மாதிரி அந்த பொண்ணோட சத்தம் அவ்வளவு பயங்கரமா இருந்திருக்கு. அதாவது அந்த சத்தத்தை கேட்கும் போது யாரோ தன்னோட உயிரை காப்பாத்திக்க போராடுற மாதிரியும் ஏதோ ஒரு பயங்கரத்தை பார்த்து அலற மாதிரியும் இருந்திருக்கு. அந்த பொண்ணோட சத்தம் அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் தூங்க விடாம பண்ணுனதுனால அவங்க எல்லாரும் சத்தம் கேட்கிற அந்த வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல அங்க இருக்கிற ஜன்னல் வழியா அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ண வந்தவங்களை பார்த்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அழுதுட்டு இருக்கிற அந்த பொண்ணை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அழுதுட்டு இருக்கிற அந்த பொண்ணோட கழுத்து பக்கத்துல இருந்து நான் ஸ்டாப்பா ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு சொன்ன சில விஷயங்களை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அரண்டு போயிருக்காங்க. இப்படி எல்லாரையும் அரண்டு போக வைக்கிற மாதிரி அந்த பொண்ணு சொன்ன அந்த சில விஷயங்கள் என்ன, அன்னைக்கு அந்த வீட்டுல என்ன நடந்தது, இந்த கேஸ் ஒட்டுமொத்த மும்பை போலீஸ மட்டும் இல்லாம மும்பை கவர்மெண்ட்டையே கொலை நடுங்க வைக்க போகுதுன்னு அந்த டைம்ல யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட 14 பேரோட இறந்த சடலத்தை அடுத்தடுத்து ரத்த வெள்ளத்துல ஒரே நாள்ல மீட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பயங்கர கேஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. கழுத்துல இருந்து நான் ஸ்டாப்பா ரத்தம் வந்துட்டு இருக்கிற அந்த பொண்ணோட பேரு சுபியா, வயசு 22. இப்போ அந்த வீட்டை சுத்தி இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள போனா நம்ம உயிருக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு நினைச்சு பயத்திலேயே வெளியில நின்னுட்டு இருந்திருக்காங்க. இதனால உடனடியா மும்பை போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. தகவல் கிடைச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீட்டுக்கு போன போலீஸ் ரத்த வெள்ளத்துல இருக்கிற சுபியாவை பார்த்து பயப்படாம இருமா, உனக்கு எதுவும் ஆகாதுன்னு மனதைரியம் சொல்லிக்கிட்டே அந்த வீட்டோட கதவை உடைக்கிறாங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ள முதல் அடி எடுத்து வச்சு உள்ள போன போலீஸ் ரத்த வெள்ளத்துல இருக்கிற சுபியாவை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டுட்டு அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு ரூம்க்கும் போறாங்க. இப்படி ஒவ்வொரு ரூம்க்கும் போன போலீஸ் அங்க இருக்கிற பயங்கர காட்சியை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் எந்த இடத்துல நின்னாங்களோ அதே இடத்துல ரொம்ப நேரமா நின்னுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த வீடு ஃபுல்லா ஒரு இடம் கூட விடாம ரத்தமா இருந்திருக்கு. சொல்ல போனா அங்க வந்த போலீஸ் எல்லாரும் அந்த ரத்தத்து மேலதான் நடந்து போயிருக்காங்க. அந்த வீட்டுல இருந்த ரூம், ஹால் இப்படின்னு அந்த வீடு ஃபுல்லா 14 மனித சடலம் இருந்திருக்கு. அந்த 14 பேரோட கழுத்தும் கூர்மையான ஆயுதத்தால அறுக்கப்பட்டிருக்கு.
இதுல ஒரு கொடூரமான விஷயம் என்னன்னா, இறந்து போன 14 பேர்ல 7 பேர் குழந்தைங்க. குறிப்பா 3 மற்றும் 5 மாசத்துல 2 குழந்தைங்க இருந்திருக்காங்க. பிஞ்சு குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த கொடூர மிருகம் கை குழந்தையோட கழுத்தையும் அறுத்து போட்டிருக்கான். இப்போ அங்க இருந்த பயங்கரத்தை பார்த்த போலீஸ் கண்டிப்பா கில்லர் ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிருப்பான். சோ ஒரு சின்ன தடயம் கூட மிஸ் ஆக கூடாதுன்னு எல்லா இடத்துலயும் கம்ப்ளீட்டா சோதனை பண்றாங்க. இந்த டைம்ல போலீஸ் அந்த வீட்டுல இருந்த ஒரு முக்கியமான மற்றும் அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்காங்க. அது என்னன்னா, அந்த ரூம்ல ஒரு நபரை மட்டும் தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. இத பார்த்த போலீஸோட தாட் எப்படி இருக்குன்னா, எல்லாரையும் கொலை பண்ணினதுக்கு அப்புறம் இந்த நபர் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்களா, இல்லனா இந்த கேஸ தசை திருப்புறதுக்காக கில்லர் எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இந்த நபர் மேல பழி போடுறதுக்காக இந்த நபரை தூக்குல தொங்க விட்டுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி போலீஸோட மனசுல இருந்துட்டே இருந்திருக்கு. ஒருவேளை தூக்குல தொங்குன அந்த நபர் கொலை பண்ணி இருந்தா எதுக்காக அந்த நபர் தற்கொலை பண்ணி இறந்து போகணும் அப்படின்னா இந்த கேஸ்ல உள்ள கில்லர் யாரு? குறிப்பா பிஞ்சு குழந்தைங்களை கூட கொலை பண்ற அளவுக்கு கில்லருக்கு இருந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரியாம தலை வலியில இருந்த போலீஸ்க்கு இந்த கொடூரத்துல இருந்து உயிர் பழைச்ச, அதாவது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன அந்த பொண்ணு சுபியா சொன்ன பல அதிர்ச்சியான விஷயங்கள் மும்பை போலீஸ உலுக்கி எடுத்தது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல உள்ள கில்லரை கண்டுபிடிக்க உதவியா இருந்திருக்கு. இனிமேதான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. ஒரு பையன் 4 பொண்ணுங்களுக்கு பேரண்ட்ஸா இருக்கிற அன்வர் அஸ்காரி தம்பதி மும்பை தானேல இருக்கிற கோட்பந்தர் சாலை பக்கத்துல இருந்த 2 மாடி வீட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் மத்தவங்க கிட்ட அன்பா பேசுறது மட்டும் இல்லாம உதவி கேட்டு யார் வந்தாலும் அந்த உதவிய உடனே செய்யக்கூடிய ஸ்பாவம் கொண்டவங்கன்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த இவங்க எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்த இந்த டைம்ல அன்வரோட பையன் ஹஸ்னைனோட மூத்த பொண்ணுக்கு பிறந்த நாள் வந்திருக்கு. சோ இந்த பிறந்த நாளை கிராண்டா செலிப்ரேட் பண்றதுக்காக ஹஸ்னைன் தன்னோட கூட பிறந்தவங்க எல்லாரையும் இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணிருக்காங்க. அப்படி எல்லாரையும் இன்வைட் பண்ணின ஹஸ்னைன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருந்து ரொம்ப நாள் ஆச்சு, சோ எல்லாரும் கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க, சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி ஆசையா கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இந்த ஃபங்க்ஷனுக்கு ஹஸ்னைன் அக்காவோட ஹஸ்பண்டை தவிர மத்த எல்லாரும் ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரே குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் ஒரே வீட்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் நைட் டைம்ல ஒன்னா ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அங்க இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஜூஸ் குடிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஜூஸ் குடிச்சு முடிக்கவே அன்டைம் ஆகிருக்கு. அன்டைம் ஆனதுனால சுபியாவோட பேரண்ட்ஸ், குழந்தைங்க, சகோதரி இப்படின்னு எல்லாரும் அந்த வீட்டுல தூங்க போயிருக்காங்க. இப்படி எல்லாரும் தூங்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு அந்த வீட்டுல இருந்து பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டிருக்கு.
அந்த கதறல் சத்தத்தை கேட்ட சுபியா, அதாவது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன அந்த பொண்ணு சுபியா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்காங்க. இப்போ அந்த வீடு ஃபுல்லா ரத்த வெள்ளத்துல இருந்ததை பார்த்து அந்த பொண்ணால கத்த கூட முடியல. இந்த டைம்ல சுபியாவோட அண்ணன் ஹஸ்னைன் அந்த வீட்டுல யமன் மாதிரி நின்னுட்டு இருந்திருக்கான். அந்த நபரோட கையில ஆடு வெட்ட யூஸ் பண்ற ஷார்ப்பான கத்தி இருந்திருக்கு. அந்த கத்தி ரத்தத்துல முக்கி எடுத்த மாதிரி இருந்திருக்கு. இப்போ அங்க இருந்த ஹஸ்னைனோட அம்மா தன்னோட பையன் கிட்ட, நான் உன்னோட அம்மா, நான் உன்னை பெத்தெடுத்தவ, அதனால என்ன மட்டும் உயிரோட விட்டுருன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. இப்படி தன்னோட அம்மா கெஞ்சிட்டு இருக்கும் போதே தன்னோட அம்மாவோட தலைமுடிய பிடிச்சி தான் கையில வச்சிருந்த கத்தியால கழுத்தை அறுத்து போட்டிருக்கான். தன்னோட அம்மா இப்படி ஹஸ்னைன் கிட்ட கெஞ்சுறதையும் தான் கண்ணு முன்னாடியே இறந்து போறதையும் சுபியா பார்த்திருக்காங்க. இதை பார்த்த சுபியாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. காட்டு மிராண்டித்தனமா ஹஸ்னைன் அந்த வீட்டுல இருந்த எல்லாரோட கழுத்தையும் அறுத்து போட்டிருக்கான். அதாவது ஹஸ்னைனோட அம்மா, அப்பா, அவனோட 3 சகோதரிகள், அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க, தன்னோட ஒய்ஃப், தன்னோட 2 குழந்தைங்க இப்படின்னு மொத்தம் 14 பேரை கொலை பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா காட்டு மிராண்டித்தனமா அந்த வீட்டை சுத்தி வந்த ஹஸ்னைன் அந்த வீட்டுல இருந்த தன்னோட அக்கா பொண்ணு சாடியாவோட தலைமுடிய பிடிச்சு இழுத்து கழுத்தை கொடூரமா அறுத்து போட்டிருக்கான். இதை பார்த்து சுபியா கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் எல்லாம் நடக்கும்போது அந்த வீட்டுல இருந்த எல்லாரும் பாதி மயக்கத்துல இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் குடிச்ச ஜூஸ்ல ஹஸ்னைன் சில தூக்க மாத்திரைய கலந்து கொடுத்திருக்கான். இதனால ஹஸ்னைனை எதிர்த்து அவங்களால போராட முடியாம இருந்திருக்கு. இப்போ சுபியா பக்கம் போன ஹஸ்னைன் சுபியாவோட தலைமுடிய பிடிச்சு இழுத்து சுவரோட சுவரா ஒட்டி வச்சு கழுத்து பக்கத்துல அறுத்திருக்கான். ஆனா அந்த பொண்ணுக்கு உயிர் போகிற அளவுக்கு பலமான காயம் ஏற்படாததுனால தன்னோட முடிய பிடிச்சு வச்சிருந்த ஹஸ்னைன் கிட்ட, இப்ப நீ வெட்டி போட்ட சாடியா, அதாவது தன்னோட அக்கா பொண்ணு சாடியா அசையிரா, சோ நீ அவளை பாருன்னு சொல்லி ஹஸ்னைனை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரியே ஹஸ்னைனும் சாடியா பக்கம் திரும்பின அந்த ஒரு செகண்டுக்குள்ள சுபியா தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு ரூம்க்கு ஓடி போய் ரூம் கதவை லாக் பண்ணிட்டாங்க. இப்போ ரூம் கதவு லாக்ல இருந்ததுனால ஹஸ்னைனால அந்த ரூம்குள்ள போக முடியல. இதனால ஹஸ்னைன் சுபியா கிட்ட, இப்ப நீ கதவை திறக்கிறியா இல்ல உன்னோட குழந்தைய கொலை பண்ணிரவான்னு கேட்டு மிரட்டியிருக்கான். ஆனா ஹஸ்னைன் சொல்ற எந்த ஒரு விஷயத்தையும் காது கொடுத்து கேட்காத சுபியா அழுதுகிட்டே அந்த ரூம்ல இருந்த ஜன்னல் வழியா, எங்களை காப்பாத்துங்க, இந்த வீடு ஃபுல்லா ரத்தமா இருக்குது, தன்னோட அண்ணன் இங்க இருக்கிற எல்லாரையும் வெட்டி போடுறான்னு சொல்லி அபாய குரல்ல கதறி இருக்காங்க. இதை கேட்ட ஹஸ்னைன் அமைதியா இருன்னு சொல்லி வெறி பிடிச்ச மாதிரி கத்திருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க மூலமா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. தன்னோட சொந்த குடும்பத்தையே, அதுவும் குறிப்பா தன்னோட ஒய்ஃப் குழந்தைங்களையும் கொலை பண்ற அளவுக்கு அந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். எப்பவும் தன்னோட அம்மா வீட்டுக்கு வர்ற சுபியா வழக்கம் போல 2016 ஜனவரி 6ஆம் தேதி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த சுபியா கிட்ட சுபியாவோட அக்கா பதில் என்ன சொல்றாங்கன்னா, ஹஸ்னைன் என்கிட்ட பல தடவை தப்பா நடந்துக்கிட்டான். இது மட்டும் இல்லாம அவன் என்ன வேற மாதிரி ட்ரீட் பண்றான்னு சொல்லியிருக்காங்க. சுபியாவோட அக்கா பதிலுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல. ஏன்னா அவங்க மன வளர்ச்சி சரியில்லாதவங்கன்னு சொல்லப்படுது. இப்படி மன வளர்ச்சி சரியில்லாத தன்னோட அக்கா கிட்ட ஹஸ்னைன் இப்படி தப்பா நடந்துகிட்ட இந்த விஷயத்த சுபியா தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சுபியாவோட பேரண்ட்ஸ் இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலன்னு சொல்லி தன்னோட பொண்ணை திட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த தப்ப பண்ண ஹஸ்னைனையும் தகாத வார்த்தையால திட்டிருக்காங்க. இப்போ இந்த எல்லா விஷயமும் அந்த வீட்டுல இருந்த எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இதனால அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஹஸ்னைனை கேவலமா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காமர்ஸ் டிகிரி முடிச்ச ஹஸ்னைன் மும்பையில இருக்கிற வருமான வரி தொடர்பான ஆவணத்தை தயாரிக்கிற நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த வேலை நிரந்தரமான வேலையா இல்லாததுனால கடந்த 2 வருஷமா இந்த நபர் எந்த ஒரு வேலைக்கும் போகாம வீட்டுல தான் இருந்திருக்காங்க. சோ சொந்தமா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைச்சு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க இப்படின்னு பல பேர்கிட்ட கிட்டத்தட்ட 68 லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா ஹஸ்னைன் ஸ்டார்ட் பண்ண எல்லா தொழிலும் நஷ்டத்துல போனதுனால அந்த நபருக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதனால தன்னோட பேரண்ட்ஸ் கிட்டையும் பணம் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஹஸ்னைன் 68 லட்சம் ரூபாய் வரை கடன் வச்சிருந்ததுனால ஹஸ்னைனோட பேரண்ட்ஸ் தன்னோட மகனுக்கு பணம் கொடுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயமும் ஹஸ்னைனோட மனசுல தீராத கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. சோ எல்லாரையும் பழி வாங்குறதுக்காக ஃபங்க்ஷன்னு சொல்லி பிப்ரவரி 27ஆம் தேதி நைட்டு எல்லாரையும் தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்கான். இதுல குறிப்பா தன்னோட 2 அத்தை, தாத்தா இப்படின்னு இவங்க 3 பேரையும் ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணிருக்கான். இவங்க 3 பேரையும் ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அது என்னன்னா இந்த 3 பேர்கிட்டையும் ஹஸ்னைன் கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்கியிருக்கான். சோ இவங்க 3 பேரையும் தீர்த்து கட்டிட்டா எந்த தொல்லையும் இருக்காதுன்னு நினைச்சிருக்கான். ஆனா இந்த 3 பேரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வராததுனால அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஹஸ்னைனோட ஆக்டிவிட்டிஸ பத்தி போலீஸ் சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கொலை நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஹஸ்னைன் தன்னோட வீட்டுல இருந்து 10 நிமிஷம் தூரத்துல இருக்கிற ஃபேமஸான பர்தேசி பாபா தர்காவுக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஆனா எதுக்காக ஹஸ்னைன் அந்த தர்காவுக்கு போனாங்க அப்படிங்கிற கிளியரான ரீசன் இன்னும் வர தெரியல. கூடவே அந்த நபர் மன வளர்ச்சி சரியில்லாத தன்னோட தங்கச்சி பதுல் யூஸ் பண்ற அந்த மாத்திரைய சில நாட்களா சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஹஸ்னைனை பத்தின பல விஷயங்களை போலீஸ் கண்டுபிடிச்சிருந்தாலும் இன்னும் வர ஹஸ்னைன் எதுக்காக தன்னோட மனைவி, குழந்தைங்க உட்பட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கொலை பண்ணுனா அப்படிங்கிற கேள்விக்கு சரியான பதில் இல்ல. பதில் இல்லையா அப்படின்னா ஹஸ்னைனை தேடி கண்டுபிடிச்சு 2 சாத்து சாத்தி கொலைக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது தானேன்னு நீங்க கேட்கலாம். ஆனா இப்ப மட்டும் இல்ல, எப்பவும் ஹஸ்னைன் கிட்ட இருந்து கொலைக்கான காரணம் என்னன்னு கேட்கவே முடியாது. ஏன்னா இந்த கொலைய பண்ணுன ஹஸ்னைன் இப்போ உயிரோடவே இல்ல. அந்த நபரும் அந்த வீட்டுக்குள்ளேயே இறந்து போயிட்டாங்க. நான் ஸ்டார்டிங்லயே அந்த வீட்டுல ஒரு நபர் தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த நபர் வேற யாரும் இல்ல, இந்த 14 கொலைய இறக்கமே இல்லாம பண்ணுன அந்த ஹஸ்னைன் தான்.
ஹஸ்னைன் இந்த கொலைய கடன் பிரச்சனையால பண்ணுனாங்களா, இல்லனா தன்னோட தங்கச்சி கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ற விஷயம் வீட்டுல உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் ஹஸ்னைனை திட்டினதுனால கோவத்துல பண்ணுனாங்களா, இல்லனா மன வளர்ச்சி சரியில்லையா, அல்லது வேற ஏதாவது காரணமா அப்படிங்கிற கோணத்துல தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதனால இந்த கேஸ் கொலைக்கான எந்த ஒரு தெளிவான காரணமும் தெரியாத மர்ம முடிச்சுகள் அதிகம் இருக்கிற இன்கம்ப்ளீட் கேஸா தான் இன்னும் வரை இருக்குது. தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை ஈவு இறக்கமே இல்லாம கொடூரமா கொலை பண்ணின இந்த ஹஸ்னைனோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.